தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களை பாராசூட்டில் பறந்தவாறு கண்காணித்ததாகவும் புகைப்படம் எடுத்ததாகவும் கைது செய்யப்பட்டிருக்கும் பாகிஸ்தான் உளவாளி குறித்து புலனாய்வு போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானின் ISI உளவாளியான அருண் செல்வராசன் கடந்த 10ஆம் தேதி சென்னையில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான நாகை, காஞ்சிபுரம் மற்றும் புதுச்சேரியின் காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளை நோட்டமிட்டு புகைப்படம் எடுத்ததாகவும் அது சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள் அடங்கிய சிடியை தேசிய புலனாய்வு போலீசார் பறிமுதல் செய்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அந்த புகைப்படங்களை பாராசூட்டில் பறந்தவாறு அவர் எடுத்த தகவலையும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக கல்பாக்கம் அணுமின் நிலையம் குறித்த புகைப்படங்கள் அதிக அளவில் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிகிறது. 6 மாதத்திற்கு ஒருமுறை கடலோர மாவட்டங்களில் நடக்கும் ஆபரேஷன் ஆம்லா என்ற பாதுகாப்பு ஒத்திகையை நோட்டமிட்டு கடலோர பாதுகாப்பு குழு அதிகாரிகள் எவ்வாறு பாதுகாப்பு ஒத்திகைகள் நடத்துகிறார்கள் என்பதையும் கடல் வழியாக ஊடுருவும் தீவிரவாதிகளை தடுக்க எந்த யுக்திகளை பயன்படுத்தி வருகின்றனர் என்பதையும் அவர் ஆராய்ந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அந்த தகவல்களை இலங்கையில் உள்ள பாகிஸ்தான் துணை தூதரக அதிகாரிகளுக்கு அருண் செல்வராசன் தெரிவித்துள்ளதாக தெரியவந்துள்ளது.